வணக்கம். மென்தால் சந்தனக்கலையின் சார்பாக எனது சப்ஸ்கிரைபர் 522 பேர்த்துக்கும் மிக்க சிரம் தாழ்த்தி வணங்கி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது ஆதரவு எனக்கு மிக்க ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கிறது. இயல்பாக பேசட்டுமா? எதுக்கு தமிழில் பேசிட்டு? நம்மளாம் தமிழர்கள் தானே. இயல்பாக பேசினா தான் உங்களது மனதை நான் தொட முடியும். நல்லா கவனிங்க, 522 பேர் வந்திருக்கீங்கன்னா அழையா விருந்தாளியாக வரல, எனது ஏதோ ஒன் சைடு என்கிட்ட என்னமோ இருக்குன்றதுனால நீங்கள் பாராட்டி நீங்கள் வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைபராக வந்திருக்கீங்க. லட்சக்கணக்கில் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து வராத ஒரு மகிழ்ச்சி எனக்கு வந்திருக்கு. ஏன்னா சில பேர் வந்து காசு கொடுத்து தான் அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்க. எனக்கு அதெல்லாம் அவசியம் கிடையாது. நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை, கருத்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களது மன இயல்பு. நான் சொல்கிறத சொல்கிறேன். ஒரு சின்ன விஷயம், இந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ திறமை இருக்கும், அவங்கெல்லாம் வந்து போடுவாங்க. அது லைக்கு எதுவுமே போட மாட்டாங்க. லைக்கு போடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. யூடியூப்பே தடை பண்ணிடும். ரொம்ப திறமையான இருக்கவங்கள ஒன்று உப்பு சப்பு இல்லாத விஷயமா இருக்கும். பார்த்துக்கோங்க, லட்சம் 21 லட்சம் ஒன்றுமே கிடையாது. ஏ சாப்பிட்டியா? <laughs> 21 லட்சம்ங்க லைக்கு. ஏ எப்படிங்க நீங்கள் நம்ப முடியுங்களா? அதே மாதிரி ஏ மீன் பிடிக்க போறியா, நானும் வரட்டா அப்படின்றான். அதுக்கு 1.5 லட்சம் பேர் வந்து லைக்கு, வியூவர்ஸ் வந்து 12 லட்சம். ஏன் இந்த முரண்பாடு? யூடியூப் வந்து நீங்கள் ஐயா யூடியூப் நிறுவனமே உங்களை நான் குறை சொல்லலை, ஏதோ ஒன்று பண்ணுறீங்க. ஆனால் திறமையானவர்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க. நாங்கள் லைக்கு பணம் நீங்கள் கொடுக்குற கட்டு கட்டாக அந்த பணம் அதில் எல்லாம் எங்களுக்கு ஆசை கிடையாது. எங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு உரிமை, அந்த வியூவர்ஸை கண்ணில் காட்டுங்க, அது போதும். நீங்கள் கொடுக்குற பணத்தை வச்சு சோத்துக்கோ வீடு கட்டுறதுக்கோ எதுக்குமே பயன்படாது. புரியுதுங்களா? யூடியூப் நிறுவனத்துக்கும் இந்த மெசேஜ் தான். நாங்கள் செய்கிற ஒரு ஆர்வத்தில் செய்கிறத பாராட்டுக்கள் பண்ணுறாங்க நண்பர்கள், அதை தயவு செய்து வெளியிடுங்க. ஆனால் இப்படி சும்மா 4 வியூஸு 1000, திடீர்னு 1000 2000 3 பேர் 4 பேர் பார்க்குற மாதிரி இதெல்லாம் அது ஏன் எதில் கிடைக்குது? ஒருவேளை நாங்கள் பணம் கொடுத்தா தான் எங்களது சேனலை விருத்தி செய்வீர்களா அப்படின்னா வெளிப்படையாகவே போட்டுடலாம். அந்த அளவுக்குலாம் எங்களுக்கெல்லாம் வசதி கிடையாது. எனக்கு இத்தனை வயசில் நான் செய்கிறேன்னா என்னைய பாராட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அதை தடை செய்வது ஏன்? இல்லை நான் பணம் கொடுக்கணும்னா நான் இதை விட்டு விலகிடுறேன். கொஞ்சம் கருணை காட்டுங்க. உங்கள்கிட்ட நாங்கள் வந்து பிச்சை எடுக்க வரல. எங்களது திறமையை மீடியான்றது பக்கத்தில் இருக்க மீடியா கொஞ்சம் எங்களையும் அனுசரித்து போங்க அப்படி தான் சொல்கிறோம். இனிய நன்றி, வணக்கம். அதாவது தப்பாக பேசியிருந்தா சாரி, மன்னிச்சு.